இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக இன்று காலையில் பதவியேற்ற மேதகு குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் அவருடைய பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அண்ணன் லட்சுராஜா மற்றும் மாநில நிர்வாகி உட்பட நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு காலை அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதற்காகத்தான் டெல்லிக்கு போனோம்.
சார், நாளைக்கு விஜயோட திருச்சியில சுற்றுப்பயணம் குறித்து உங்க கருத்து சார். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஈஸியாக அனுமதி கொடுத்துட்றாங்க, மற்ற கட்சிகளுக்கு வந்து ஈஸியாக அனுமதி கொடுத்துறாங்க. ஆனால் தவெகவுக்கு வேணுமென்றே வந்து பாத்தீங்கன்னா அனுமதி மறுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு நேரடியாக விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இது குறித்து உங்க கருத்து சார். ஏன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய பண்ணியிருக்காங்க. வண்டியில வரும்போது கை தூக்கக்கூடாது, பின்னாடி ஆட்கள் வரக்கூடாது, இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு கட்சி தலைவராக இருக்கும்போது பொது மக்களை பார்த்து கை ஆட்டுறது நல்ல ஒரு தவறு இல்லை. இது கூட ஒரு தடை இருக்குது என்று இருக்கிற ஒரு
இதுதான் திராவிட மாடல் அரசு. நம்முடைய திராவிட மாடல் அரசு எப்படின்னா, ஆளுங்கட்சிக்காரங்க போனா, அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்க போனா அதற்கு வந்து தனியாக அனுமதி, சிறப்பு அனுமதி கொடுக்கப்படுகிறது. திருநெல்வேலியில வந்து காங்கிரஸ் கட்சி மாநாடு நடந்துச்சு. காங்கிரஸ் கட்சி மாநாடு நடக்கிறதுக்கு அரசு பஸ்ஸுகளே போச்சு. ஆனா நமக்கு எல்லாம் பேருந்து வந்துன்னாக்கி அதுக்கு தடை வைக்கிறாங்க, கொடிகள் அதிகம் கட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க, பேனர் அதிகமாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதே இது வந்து காங்கிரஸ் கட்சியோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அல்லது திமுகவை சேர்ந்தவர்களோ போயாச்சுன்னா அங்க பார்த்தீங்கன்னா ஆட்கள் நடமாட முடியாத அளவுக்கு நிறைய பேனர்களும் கொடிகளையும் வச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அரசு அவங்கள பத்தி ஏதாவது ஃபேஸ்புக்லேயே ட்விட்டர்ல யாராவது போட்டாக்கி உடனடியாக அரெஸ்ட் பண்ணி வேலூர் ஜெயிலையும் கடலூர் ஜெயிலையும் கொண்டு போடுறாங்க. எங்களுடைய கட்சி சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் ஒரு மருத்துவமனையில போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு என்ன வழிமுறைன்னு தான் கேட்டிருக்கிறாங்க. ஆனா உடனே அவரை கைது பண்ணி கடலூர் சிலை கொண்டு போறாங்க. இதுதான் இந்த அரசு. அதனாலதான் அந்த அரசு இருக்கக்கூடாதுன்னு நாங்கள்லாம் வந்து பேசிக்கிட்டே இருக்கோம்.
சார், இந்த மோடியோடைய தாயார் வந்து மோடியை திட்டுற மாதிரி ஒரு ஏஐ வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பீகாரை சார்ந்த காங்கிரஸ் சார், அதை எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு நாங்கள் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடத்திருக்கிறோம். இதுதான் அந்த எதிர்கட்சிக்காரங்களுடைய அந்த இந்தி ஐஎன்டிஐ, இந்தின்னு கூட சொல்லக்கூடாது, ஐஎன்டிஐ அந்த கூட்டணிக்கு அவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு வழிமுறை அல்லது எப்படி பேசணும் எப்படி நடத்தணுங்கிறது கூட ஒரு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஐஎன்டிஐ கூட்டணி இருக்கு.
சார். அதே போல வெறும் குறிப்பிட்ட இந்த சனிக்கிழமைகள்ல மட்டும் விஜய் வந்து இந்த பிரச்சாரத்தை துவங்குறாரு. இதுக்கு பின்னாடி அரசியல் உள்நோக்கம் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படிங்க?
குறிப்பிட்டு இந்த சனிக்கிழமைகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சனிக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சாட்டர்டே அன்னைக்கு மட்டும் தன்னோட பயணம் வந்து முன்னெடுத்திருக்காரு.
தனி,
இதை குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா தினந்தோறும் மக்களை சந்திக்கிறதும் வாரத்துக்கு ஒரு முறை மக்களை சந்திக்கிறதும் எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி தினம் தினம் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பாரத நரேந்திர மோடி அவர்கள் 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் உழைத்துக் கொண்டே இருக்கிறார். எங்களுடைய உள்துறை அமைச்சரும் அதே மாதிரி உழைத்துக் கொண்டே இருக்கிறார். அடுத்தவர்கள் எந்த கிழமை போறார்கள் என்பதை பற்றி நாம கருத்து சொல்ல முடியாது.
சார், இளையராஜாவுக்கு நாளைக்கு நடைபெற இருக்கக்கூடிய பாராட்டு விழாவில நம்ம கலந்துக்கிறோமா சார்?
பாராட்டு
அழைப்பு
இளையராஜாவுக்கு நாளைக்கு நடைபெற இருக்கக்கூடிய பாராட்டு விழாவில
தமிழக சார்பாக நடைபெற பாராட்டு
அது தெரியல, அதை பத்தி எனக்கு
நம்ம மாநிலங்களவை உறுப்பினர் அந்த தொடர்பாக நம்ம கட்சி சார்பாக யாராவது கலந்துக்கிறோமா இல்ல?
இல்லை. கண்டிப்பா கலந்துக்கல, அதை பத்தி ஒண்ணும்.
சார். அதே போல இப்போ வந்து சார் அதான் சரி, சீமான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான விமர்சனங்களை வைக்கிறாரு.
வெள்ள விஷயத்துக்கு வாங்க, சீக்கிரம் வாங்க. நீங்க எதை கேட்க வரணும் அது மேல கேளுங்க.
அதாவது சீமான் நடிகர் நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து பாத்தீங்கன்னா விஜயை வந்து தொடர்ந்து விமர்சித்தே இருக்காரு.
அதிகமா
அதுவும் என்னன்னா, முன்னால வந்து என்னோட தம்பி சகோதரன் சொன்ன சீமான் நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா வேட்டையாட வர சிங்கங்கிறதால வேடிக்கை காட்ட வர சிங்கம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதை பொறுத்து உங்க கருத்து?
இதை பத்தி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், நான் எப்படி சொல்ல முடியும்? சரி சரி.